ஏங்க வச்சுக்கலாம் வாங்க. மட்டக்களப்புக்கு போனீங்கன்னா பாயோட கட்டி வச்சிருவாங்க.
ஆ
அவங்க சைலண்ட்ல, அவங்க கொஞ்சம் வயலண்டான ஆட்கள் இப்ப சைலண்டா இருக்காங்க.
ஆனா இப்ப சைலண்ட் ஆயிருக்கிறாங்க.
ராசாத்தி கட்டாயம் இது உங்களுக்காண்டி. இப்ப நாங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிற மாதிரி நீங்களும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த
கண்டென்ட் இருக்கு.
குதிரை இறைச்சி எல்லாம் சாப்பிடலாம் உங்களோட
மங்கோலியாவுக்கு போனீங்களா? மங்கோலியா. வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? இங்க பாருங்க, நம்மளுடைய அலஸ்டின் ரோக், கஜன் வ்ளாக்ஸ், நம்மளோட அண்ணா புவனேஷ்
புவனேஷ்
புவனேஷ் இருக்கு.
அண்ணா வந்திருக்கிறார். உங்களோட இதை சொல்லுங்களேன், உங்களோட இப்போ ட்ரெண்டிங்காக இதை சொல்லுங்க. பட்டிக்குலோ
ஏங்க ஏங்க அவ பாத்தீங்களா?
எங்க இல்ல வச்சுக்கலாம்.
சொல்லுங்க, உங்களோட ட்ரெண்டிங் எங்க? பட்டிக்குலோ வாங்க.
வாங்க, அதுதான்
ஆ அந்த ட்ரெண்டிங்கா?
ஆ அதுதான்
அது டிக்டாக்ல ஒரே ஒரு ட்ரெண்டிங் ஆயிட்டு சார் உங்களுக்காண்டி. ஏங்க வச்சுக்கலாம் வாங்க ரெண்டு மாதிரி. ஆனா யூடியூப்ல நாங்க மன்னார்ல சொன்னோம் ஒரே ஒரு இடத்துல எங்க சொன்னோம்.
ம்
அதுல இருந்து இப்ப ரோட்ல போய் எல்லாருமே வந்து எங்க எங்க தான் கூப்பிடுறாங்க.
இதுல இப்ப சொல்லி கொண்டு வரீங்க.
டிக்டாக் வந்து சரியான ஒரு ஃபேமஸான ஒரு இதாக வருது. அப்ப நாங்களும் போற இடங்கள்ல ஒரு பம்பள ஒரு ரீச்சை கொடுப்போம்ன்றக்காண்டி விஷயங்களை சொல்லி கொண்டு வரோம்.
ப்ரோ வந்து யாழ்ப்பாணத்துல படிக்கலாம்னு பார்த்தா யாழ்ப்பாணத்துல ப்ரோ இல்ல.
ஓ
இப்ப ராசத்தியால ராசாத்தியோட நாங்க பெட்டிக்குளோக்கு வந்திருக்கிறோம்.
மட்டக்களப்புல சந்திச்சிக்கிறோம்.
மட்டக்களப்பு. மற்றது கஜன் பிளாக்ஸ் வந்து நிக்கிறேன். ஆப்பிரிக்கா இல்லையா?
திரும்ப போகணும் ஐடியா இருக்கு பாப்போம்.
ஆ ஓகே
இப்போ இந்த இவரை வந்து இந்த பிளானுக்காண்டியே வந்து நாங்கள் வச்சிருந்துருக்கிறோம். இந்த பிளான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முதலே போட்ட பிளான். இந்த வேன் செய்ய தனியே எங்களுக்கு நாலு மாசத்துக்கிட்ட எடுத்தது.
ஓகே.
நாங்கள் நினைச்சோம் ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல முடிஞ்சிடும் தொடங்கி நாங்கள் நாலு மாசத்துக்கிட்ட ஆயிட்டு அப்ப ஒன்றுமே செய்ய இல்லாது.
ம் அப்ப முழு விவரங்களை வந்து நாங்க காணொலிக்குள்ள போய் பார்த்துக்கொள்வோம். வந்து இணைஞ்சு கொள்ளுங்க காணொலியில. வாங்க போ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க செய்யற ஒரே ஒரு ஆதரவு சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பகிர்ந்து கொள்ளுங்க எல்லாருக்குமே வந்து.
முதல் வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, எல்லா வ்ளாக்ஸையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுறேன் அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல.
கட்டாயம்.
சரி வாங்க காணொலிக்குள்ள போலாம். இப்ப அடுத்தது எங்க போக போறீங்க அலஸ்டின்?
அடுத்தது வந்து நாங்கள் இங்க
அருகம்பை வரைக்கும் போய் அப்படியே
அருகம்பை பீச்சுக்கு போக போறீங்களா?
காலி
ஆ
அப்படியே வந்துட்டு கதிர்காமம், அப்படியே காலி, காலியிலேருந்து முடிஞ்சது.
ஓகே. கதிராமன் திருவிழா முடிஞ்சுதா? ஆ இப்போ கன நாள் திருகோணமலையில நின்ற மாதிரி இருந்தது.
திருவண்ணாமலை என்ன நின்றுருக்கலாம், நாங்கள் தான் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ஆ
திருவண்ணாமலையில இன்னும் காட்டுறதுக்கு வந்து கணக்கு விஷயங்கள் இருக்கு.
கணக்கடை
ம்
நாங்கள் பத்து நாளுக்கிட்ட ரெண்டு வழியா வந்துட்டோம்.
Okay okay. இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம். அங்கே போயிட்டு வந்து ஒரு சின்ன வேன் டூர் ஒன்று காட்டுவோம். பிறகு
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். எப்படி இருக்கு வேன்ல இருக்கேங்க?
எங்க ஒரு ஆள் மிஸ் அங்கால பின்னா. ஆ
வேன்ல போய் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது வேன் டூர், நல்லா ஸ்மூத்தா இருக்குது.
ஸ்மூத்தா இருக்கு. என்ன பழைய வேனுனாலும் உள்ளுக்குள்ள இருக்க நல்ல ஸ்மூத்தா தான் இருக்கு.
ஆ எவ்வளோ மைலேஜ் ஓடி இருக்கு முந்தி?
மைலேஜ் மைலேஜ் இருக்கா சொல்லி விடுங்க.
மைலேஜ் ஒரு நைன் எயிட் டென் டென்னு போடு.
ஒரு லிட்டர் இருக்கு.
இல்ல இல்ல எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு வேன் முந்தி?
இதா இது அது என்னைக்கு சொல்லல அது.
எப்படி ஒரு
இன்றைக்கு தான் மட்டக்களப்பு. ஆனா அலஸ்டின் ப்ரோ பார்த்துட்டு நான் கிளம்பிடுவேன் நாளைக்கு. பெருசா சுத்தி காட்டையில அது மட்டக்களப்ப
இந்த நாங்க சுத்தி காட்டுறோம். எங்க போகணும் சொல்லுங்க. ஆனா மட்டக்களப்புல
இந்த நேரத்துலயா?
இதான் லெகுன்.
ஆ, இதான் லேகூன் பார்க். என்ன நாங்கள் காந்தி பார்க்க போவோம். இதுல உள்ள வாகனம் இடையில
ஓ லைட்
ம் இது லகூன் பார்க்க மட்டக்களப்பு.
சரி, நாங்க இன்றைக்கு உங்களை டவுன் எல்லாம் சுத்தி காட்டி கல்லடி பாலம் எல்லாம் போயிட்டு காட்டுவோம்.
என்ன
சரியா? நீங்க
ஓகே,
என்ன ரசம்?
வந்திருக்கீங்கல்லானே, வந்தது பெரிய சின்ன படத்துல மட்டக்களப்பு இப்ப டவுன்ல தான் எல்லா விஷயங்களும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நன்றி நன்றி அலஸ்டின். உங்கள
அங்காள பகுதிகளுக்கு போனோம்னா வந்து எக்கச்சக்க கிராமப்புறங்கள் கணக்கு
என்ன பேர் அந்த ஹோட்டலுக்கு?
ம்
பழைய இதுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஒரு சின்ன குறிப்பிட்ட இடத்துல தான் டவுனா இருக்கும். அது பிறகு டக்குண்டு கிராம இதுகள் வந்துடும்.
ஓ, டூரிஸ்ட் பிளேஸ் அனுபவிக்கிற மாதிரி அப்படி பெருசா ஒன்றுமே இல்லை. வந்து போட் ட்ரிப் போகலாம், அப்படியான விஷயங்கள்லாம் கிடக்கு.
ம்
மற்றபடி கூடுதலா சாப்பாடு இங்க வந்து சாப்பாட்டுக்கு வந்து ஸ்பெஷல். மட்டக்களப்பு மட்டக்களப்பு ஸ்பெஷல்.
மட்டக்களப்பாக்கள் வந்து சாப்பாட்டுல வந்து
அதோட விருந்தோம்பல் வந்து சில பேர் சொல்லி நம்ம வந்து மட்டக்களப்புக்கு போனீங்கன்னா பாயோட கட்டி வச்சிருவாங்க.
ஆ
ஏன்னா சாப்பாடை கொடுத்து கொடுத்து அவங்க அவ்வளவு கவனிப்பினா இருங்கோ சாப்பிடுங்கோ.
இந்த
இப்ப நாங்களும் நிக்கிற இடத்துக்கு ரெண்டு மூணு நாள் வாக்கிங் வந்த அண்ணன் இப்ப நாலாவது நாள் வந்து எங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்தாரு.
ஆனா இல்லடா, பெரிய ரிவ்யூ இல்லடா.
அந்த இடத்துல வாக்கிங் வரைக்கும் எங்களுக்கு சேர்த்து சாப்பாடு வேண்டி கொண்டு வந்தாரு, தம்பி நீங்க சாப்பிடுங்க. அப்படி வந்து விருந்தோம்பல் எங்களை தேடி வந்து விருந்தோம்பல் செய்கிறோம். அப்படி
இந்த முறை கிடைக்க இல்லை நம்மளுடைய மட்டக்களப்பு உறவுகளோட வந்து நிறைய நாள் நின்று அவைகளுடைய பழக்க வழக்கங்கள் விருந்தோம்பலை எல்லாம் பாக்குறதுக்கு.
சாப்பிடுறது.
ஆனா நான் வீடியோல பாத்துருக்கிறேன் எல்லாம் கூடுதலா வந்து
ரைட் ரைட் அதுதான்.
சரி விடுங்க, ஒண்ணும் செய்யல.
வங்காள எல்லாரும் சைலண்டா இருக்கணும்.
அவங்க சைலண்ட் இல்ல, அவங்க கொஞ்சம் வயலண்ட் ஆன ஆட்கள் இப்ப சைலண்டா இருக்காங்க.
ஆனா இப்ப சைலண்ட் ஆயிருக்கிறாங்க.
சைலண்டா நாக்கள்
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மேய்ச்சார கொஞ்ச நேரம் வாழ்ந்தாரு.
அவ்வளவுதான்.
கொஞ்சம் கொஞ்சமா கூட ஆக்களை கடத்தி வேன்ல போட்டு கொண்டே போய் கொண்டிருக்கிறீங்க.
தனியா போனா போர் அடிக்கல. இது ஒரு கலகலப்பான பயணம்.
உம்
நாங்க இப்ப எங்க போறோம்?
காந்தி பார்க்
அப்படி வேன் போற இடத்துக்கு போறீங்க. இப்ப முழு இலங்கையும் அப்படியே சுத்தி பார்க்க போறீங்களா?
முழு முழு இலங்கையும் சுத்தி பார்க்க போறோம். எங்களோட பயணத்துல
அப்ப வந்து அங்க மேல நுவரேலியா காண்டி அந்த பக்கம் ஏற போறீங்க.
இல்ல இல்ல எல்லா இடம் ராசாத்தி ராசாத்திக்கு காட்ட போறோம். இலங்கை ஃபுல்லா எங்களுடைய ராசாத்தி நாங்கள் வாகனம் எந்த நிலைமையில எடுத்தோம்னு கூடுதலா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை தெரி செய்து
வலது பக்கம் போட வேணாம்.
ஓ
இவ்வளவு இதுக்கு கொண்டு வந்துட்டு
வலது இல்லாட்டி அதுக்கால போய் அந்த ரோட்ல போடணுமா, இதால போடணுமா?
வேலை அந்த வேலை காந்தி பக்கம்
வலது பக்கம் போடும் போட்டு அதுக்கு அப்படியே வரும்.
இப்ப வந்து எல்லாம் மட்டக்களப்பு மக்கள் எல்லாம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கணும்.
ம்
பிஸியான டைம் போல இருக்கு அப்படியா?
ஓ சரியான பிஸியான மட்டக்களப்புல வந்து கல்லடி பாலம், கல்லடி பீச், கல்லடி பீச்ல எல்லாம் வந்து சனி ஞாயிறுல எல்லாம் கணக்கு பேர் நிக்கலாம்.
ம் ஓகே. மட்டக்களப்பு இல்ல மற்ற யாழ்ப்பாணம் திருகோணமலை மாதிரி டெவலப் ஆன இடமா?
அது நான் சொல்லல. அது என்ன நாங்க அப்படி பிரதேசங்கள் தெரியல, எல்லா விஷயங்களும் இருக்கு.
ஆ இருக்கு. ஓகே.
ஆனா பெரிய பரந்துபட்ட பிரதேசம், விவசாய நிலங்கள் வந்து எக்கச்சக்கம் இருக்கு.
ம் ம்
எங்களுக்கே இந்த முறை தான் தெரிஞ்சது வந்து மட்டக்களப்புல வந்து இவ்வளவு பிரதேசம் இருக்கு. கூடுதலா நாங்கள் டவுனை மட்டுமே பார்த்துட்டு போனாங்க. ஆனா அதை தவிர்த்து வந்து இவ்வளவு ஏராளமான பிரதேசங்கள் வந்து உள்ளுக்குள்ள இருக்கு.
ம்
என்ன கிடப்பக்க
பாருங்க, ஒரு சின்ன டூர் காட்டுறோம், மட்டக்களப்பு டூரை. அதாவது இதுதான் மட்டக்களப்புடைய
இது Batticaloa bus stand,
bus stand. இந்த நேரத்துல பஸ் எல்லாம் ஓடுற இல்லையா இங்க? night Bus எல்லாம் இல்லையா மட்டக்களப்புல?
private bus stand.
ஒன்னையும் காண இல்லையா பஸ்? ஆ, இது பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் அங்கால, இது பப்ளிக்.
இது மட்டக்களப்பு டவுன் மெயின் மெயின் டவுன். இதால நாங்க திருப்பினோம்டா மெயின் டவுன் தான்.
ஆ,
அதுல இருந்து ஒரு கொஞ்சம் பேர் தான். ஆனா இதை விட வந்து காத்தான்குடியில வந்து கொஞ்சம் கடைகள் எல்லாமே இருக்கு.
காத்தாங்குடிலாம் கூட க கடையில் இருக்கு.
ஓ
நான் அப்போ நீங்க வந்து அங்க அங்க இருந்தானே வாரீங்க?
ஓ காத்தான்குடியில இருந்து
யா, நான் சொல்லியிருந்தா வந்திருப்பேன் நாங்க அப்படி ஏதாவது பிடிச்சு.
ஆ நாங்க விடிய போனாங்க.
ஆ
இதுதான் பிரதானமான
ஓகே, இதுதான் மணிக்கூட்டு கோபுரம். எல்லா இடத்துலயும் மீனோட சின்னம் இருக்கு நம்ம மட்டக்களப்பு முழுக்க. மீன் மாடும் தென்னாடு.
மட்டக்களப்புனாலே மீன்பாடும் தேங்காடம் மட்டக்களப்பு. இதான் மட்டக்களப்புல காந்தி பார்க்.
காந்தி பார்க்.
ஓ
ஆ ஓகே, காந்தி பார்க் வந்திருக்கிறோம் மட்டக்களப்பு. இங்க நிக்கிற நீங்க உங்களோட ராசாத்தியோட?
இல்ல, ராசாத்தியோட இதுல நாங்கள் நிக்கல. இன்றைக்கு இப்ப இதுல நிப்பாட்டி தான் ராசாத்தியை உங்களை காட்ட போறோம். ஒரு ஒரு விஷயங்களா என்னென்ன இருக்கு என்றது
சரி, யாரு ராசாத்தி செஞ்சது? ஆட் ஐடியா?
ராசாத்தி முதலே பிளான் பண்ணிட்டு அப்புறம் ஒரு ஆளை வச்சு செஞ்சாங்க. இங்க வாங்க சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணா.
வாங்க, ராசாத்தியோட பிளான் அப்ப தொடங்கினது?
ராசாத்தி தான் பிளான். கிட்டத்தட்ட நாங்கள் ஆட்டோவில் போய்க்கே வந்து எங்களுக்கு இந்த பிளான் இருந்தது, இப்படி ஒரு விஷயம் செய்யணும். ஆட்டோவில் போய்க்கே நாங்கள் பல விஷயங்கள் வந்து எங்களால் செய்யலாம் போயிட்டு நிதி சம்மந்தப்பட்ட விஷயங்களால்.
ம்
இப்போ இந்த இலங்கையில் வந்து எல்லா விதமான இதுவும் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஏசியா கண்ட்ரீஸில் வேறு வேறு கண்ட்ரிக்கு போய் செய்கிற விஷயங்களை வந்து இலங்கையில் ஒரு நாள்லேயே வந்து எல்லா கிளைமேட்டும் இருக்குது, எல்லா விதமான இதுகளும் சம்மந்தமான விஷயங்களும் இருக்குது.
ம்
பராமோட்டரிங்லேருந்து பலூனு, ஏர் பலூன்லேருந்து ஹெலி ரைடு அது இதுன்னு எக்கச்சக்கமான இரு இடம் இருக்குது. இலங்கை வந்து எழுபது சதவீதமான இது வந்து டூரிஸ்ட்டை நம்பி இருக்குது. அதனால ஃபுல்லாகவே இருக்குது. அதுகள் எல்லாமே வந்து நாங்கள் ஆட்டோ ட்ரிப்பில் வந்து இப்படி இப்படி இருக்குது, இப்படி இப்படி இருக்குது, நீங்கள் செய்கிறேன்னா செய்யுங்கன்னு தான் சொன்னாங்க. ஆனால் இந்த ட்ரிப்பில் வந்து ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல நின்று அந்த இடங்கள்ல என்ன இருக்குன்றதை வந்து நாங்கள் நீங்கள் எப்படி அதை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், அதுக்கு எவ்வளவு நிதி செலவாகும், அதாவது யாரை நீங்கள் தொடர்பு கொள்ளணும் என்று அப்படியான இலகுபடுத்துறாங்க. இப்போ கரங்க பேருக்கு வந்து யோசனையாக இருக்குது, மிஞ்ச போனால் பயம் யாருக்கா இப்போ எப்படி போகிறதுன்ற விஷயங்கள் பயம் தானே. அப்போ அதை நாங்கள் இலகுபடுத்தணுமென்றக்காண்டி ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல இருக்கிற விஷயங்களையும் வந்து நாங்கள் செய்து அவைகளுக்கு வந்து காட்டுற விதமாக தான் இந்த பிளான் இருக்கணும்னு செய்தது.
ம்
அதோட இலங்கையில் இப்படி ஒரு விஷயம் செய்திருக்க கூடாது, நாங்கள் செய்யணும் ரெண்டு யோசிச்சு இந்த வேனை வந்து எடுத்து இவ்வளோ காலம் வந்து செய்து கூடுதலாக இது செய்தபடியாக வந்து நாங்கள் ரூம் எடுக்க வேண்டிய அவசியங்கள் இல்லை. இதில் மூலியமாகவே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து யாருக்குமே கிடைக்காது.
இப்படி ஒரு விஷயம் செய்யணும் செய்யணும்னு யோசிக்கணும்.
ம்
ஆனால் அவைகளால் முடியாமல் இருக்கும். இதுக்கு வந்து சும்மா சும்மா பார்க்குற இடத்துல நாங்கள் போகிற இடத்துல தங்குறோம், சாப்பிட்றோம், எல்லாம் ஈஸியாக தான் இருக்கும்.
நாங்க பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும், ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற கஷ்டங்கள் உங்களுக்கு தான் தெரியும்.
ஆனால் அப்படி ஒன்று அதுதான் இப்போ இருக்கிற இடத்துல படியங்கள் விட்டுட்டு இப்போ டென்ட்டை போட்டுட்டு படுப்போம்.
அது ம்
அந்த இடத்துல நுழம்பா இருக்கும். சில இடங்கள்ல நாங்கள் நித்திரையை கொள்ள இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லாமே வந்து ஒரு தியாகத்தை செய்து தான் இந்த பயணங்கள் வந்து போய்கொண்டிருக்கு.
ம்
கட்டாயமே இன்றைக்கு
ஆனா அதுல இருந்து ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும் உங்களுக்கு என்ன எல்லாருக்கும்.
கட்டாயம் நான் நாங்கள் அனுபவம் எடுக்கிறத விட நாங்கள் கஷ்டப்பட்டு செய்கிறத விட உங்களுக்கான அனுபவத்தையும் உங்களை சந்தோஷப்படுத்துறதையும் வந்து கட்டாயம் அதில் நாங்கள் இருப்போம்.
ம் நாங்க வந்த நேரம் கொஞ்சம் இருட்டிட்டுது, அதனால வந்து கொஞ்சம் வெளிச்சம் குறைவா இருக்கும்.
என்ன
ரெண்டாவது நாங்க ராசாத்திய உள்ள போய் பாக்க பார்க்காம.
ராசாத்திக்குள்ள லைட் போட்டிருக்கோம். அவங்க இவர் தான் இந்த ராசாத்தி இந்த பயணத்துல முழுமையா நின்றது. ஆளுக்குள்ள என்னென்ன இருக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு ஃபுல்லா தெரியும். நீங்கள் உள்ள வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே
சைட்ல இருக்கிற மாதிரி கபின் இது இது ஒன்று இருக்கு வைக்கலாம்.
ஓகே, இது கபர்ட் என்ன உங்களோட ஐட்டங்களை வைக்கலாம். ம்
இங்கால வந்து பேண்ட்ரி கபோர்ட் மாதிரி சமையல் சாமான்கள் வைக்கிறது.
நிறைய கபர்ட் வச்சிருக்கிறீங்க. எல்லாரும் நீங்க எல்லாம் நீங்களே போட்டதா?
ஓ
நீங்களே செஞ்சு போட்டதுன்னு
மற்றது இங்கால இந்த
பாருங்க, அவைகளுடைய ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும். இப்போ சில ஐட்டம் பர்சன்.
சமையல் சாமான் சமைக்கிறதுக்கு தேவையான அரிசி என்ன மா தூள்.
ஆ சமையல் என்ன உள்ள பண்றதா இல்லாட்டி வெளியே கொண்டு போய் பண்ணுங்க?
இங்கால டேபிள் இருக்கு ப்ரோ.
ஆ
இந்த
ஓகே, டேபிள் எல்லாம் வச்சிருக்கு.
இது டேபிள் இருக்கு. இதுல வந்து கேஸ் அடுப்பு வச்சுட்டு சமைக்கிறோம் நாங்க. இந்த இருக்கு இது டேபிள்.
ஓகே ஓகே, எல்லாம் நல்ல வடிவான டக் டக்குன்னு ரிமூவ் பண்ணி கூட்டுற அளவுக்கு செஞ்சிருக்கிறீங்க.
ம் ஓ
நீங்க தானே முழுக்க எல்லாம் இன்டீரியர் முழுக்க செஞ்சது இப்போ சொல்லியா?
ஓ, தெரிஞ்ச ஒரு ஆட்கள்கிட்ட சொல்லி சொல்லி
தெரிஞ்ச ஒரு ஆள்கிட்ட சொல்லி
ஆ
சும்மா பார்த்து பார்த்து கீழே பங்க்ஸ் இருக்கு.
ஆ ஓகே.
இது கீழே
இது வந்து ஸ்டோரேஜ் மாதிரி பாவிக்கலாம். ஒரு இடத்தையும் வேஸ்ட் பண்ணாம அப்படியே இருக்கு.
இது கீழே பாங்க உடுப்புகள், அதுல சமைக்கிற சாமான்கள் இருக்கு.
ம்
மற்றது இந்த இருக்கு பிடிங்க. இதை தூக்கி படுக்கை நைட்ல படுக்கைக்குள்ள மூணு பேர் படுக்கலாம், வடிவா படுக்கலாம்.
எத்தனை பேர் படுக்கலாம் உள்ள? மூன்று பேர் படுக்கலாம். ஓகே. ம் இதுல மூன்று பேரா?
இந்த மாதிரி நைட்ல நிப்பாட்டி போட்டு ஓ
ஆ அப்ப இங்காலே மாக்கள் படுக்கலாம் கூடிய அளவுக்கு இருக்கும்.
படுக்கலாம். ஓ இடம் இருக்கு.
ஆ
பேக் மற்ற இதுவும் ஒரு டேபிள் தான்.
டேபிள் டேபிள்களுக்கு பஞ்சம் இல்லை.
ஓ வச்சிருக்காம எல்லாம் குறை இல்லாம.
ம் இதை செய்யறதுக்கு எவ்வளவு காலம் சொன்ன பிடிச்சதுன்னு சொன்னீங்கன்னா?
நாலு மாசத்துக்கிட்ட ஆகும்.
நாலு மாசம் பிடிச்சது. ஓகே
இதுல ஒரு டேபிள் இருக்கு.
நாங்க பதினஞ்சு நாள்ல செய்யலாம்னு நினைச்சாங்க.
ஓகே. இந்த ஐடியா அங்கே இருந்து வந்தது.
ஐடியா வந்து எங்களுக்கு செய்த அந்த அண்ணனே போட்டவர். நாங்களும் இன்டர்நெட்ல தேடி தேடி இப்படி இப்படி செய்யலாம்ன்ற இது விஷயங்கள் கொடுத்தனாங்க.
ஓகே. இது வந்து கூடுதலா வந்து நாங்க வெளிநாடுகள்ல பாக்குறது, இப்படி வந்து போறது.
அதான் பிரிண்டர்ஸ் என்ற இதுல வெப்சைட்ல பார்த்து அதுல கணக்கு ஐடியாஸ் வந்து கிடந்தது.
ம்
நாங்க எங்களுக்கு ஏற்ற மாதிரி இதுல என்ன செய்யலாம், இதுல குறுகிய இடத்தை பயன்படுத்தி என்னெல்லாம் செய்யலாம்ன்றதை கொண்டு வந்துருக்கிறோம். இதை விட கணக்கு செய்யலாம். எங்களுக்கு வந்து நேரம் காணாம போயிட்டு
ஓகே. வேற என்ன இருக்குண்ணா?
மேல கபர்ட்
மேல மேல கபர்ட்டுகள், இங்கால ஃபுல்லா ஐட்டங்கள்.
பாத்தீங்களா? நீங்களுமா நீங்களா சொல்லிவிட
மற்றது இங்கேயும் பங்கு இருக்கு கீழே.
ஆ அங்காலையும் அங்க இருக்கு.
ம் இதுக்கு கீழே எங்கட ஸ்லீப்பிங் பேக் மற்ற டென்ட் பாய் அந்த மாதிரி வச்சு இதுக்குள்ள Power bike பேட்டரியில் ஒரு பேட்டரி வச்சு.
சகல வசதியும் இருக்கு உள்ளே அப்படியே. okay.
மற்றது மேலே பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி டேங்கு பைப்பில்,
கனடா
தண்ணி டேங்க் இருக்கா?
ஓ பைப்பில் இதில் அப்படியே சவர் போட்டலாம்.
ஆ, டேங்க் அங்க காண இல்ல.
நாங்கன்னா அந்த பைப்புக்குள்ள தான் தண்ணி இருக்கு.
பைப்பில் இந்த பிவிசி பைப்லேயே டேங்க்
ஆ, பைப்புக்கெல்லாம் தண்ணி இருக்கா?
தண்ணி இருக்கு.
Okay okay. எங்க இருந்து மழை தண்ணியா எடுக்கிறதா சார்?
பிவிசி டேங்க் இல்ல
இல்லை, நாங்கள்
தண்ணி ஏற்றலாம்
இல்ல நாங்க சும்மா
டேப்ல போய்க்கிறோம்.
பின்னால.
டப்ல நல்ல தண்ணி ஏற்றலாம். கேம்பிங் போற நேரங்கள்ல அதை பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஆ
இது வந்து பிவிசி டேங்க் மெத்தட்ன்ற ஒரு விஷயம். வெளிநாடுகள்லாம் கூடுதலாக அந்த சைஸ் கொடுத்தா அடிச்சு அதை தெரியும். ஆனா நாங்கள் இங்க தேடி பார்த்த மட்டும் இல்ல, யாழ்ப்பாணத்துல முழுக்க முழுக்க இந்த விஷயங்கள் செய்யறாங்க. அப்ப எங்களுக்கு வந்து கிடைக்கப்படாத பட்சத்துல வந்து பிவிசி டேங்க் வந்து போட்டிருக்கோம். சுத்தி வர கிட்டத்தட்ட அறுபது லிட்டர் தண்ணி வந்து இதுல சேமிச்சு வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்.
எங்களுடைய அவசர தேவைக்கு பயன்படுத்துறோம்.
மற்றது கேமரா வேற இருக்கு.
கேமரா இருக்கு, மேல சோலார் இருக்கு, அதுல இருந்து கரண்ட் வரும்.
கேமரா என்ன செக்யூரிட்டிக்கா வண்டி வச்சுக்கிறீங்களா? ஆ,
செக்யூரிட்டிக்காண்டி கேமரா வந்து இடையில
தேவையில்லை.
ஏதாவது பிரச்சனைகள் நடந்ததா போற வழியில?
இது வரைக்குமே வந்து முப்பது நாளாவது எங்களுக்கு எதுவித பிரச்சனையும் இல்லை. நாங்கள் தங்குற இடங்களை இந்த பின்கதவு திறந்துட்டு காத்து வாண்டாக்கு விட்டுவோம். ஒருத்தருமே வந்து எங்களை வாகனத்தை கிட்ட வரையில எதுவித பிரச்சனைகளுமே இல்லை.
இங்க மேலோட்டமா வந்து மட்டக்களப்பு டவுனை வந்து உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. இங்க என்ன கூட பிசினஸ் இருக்கு பண்ணுவீங்க
இங்க எல்லாமே இருக்கு, எல்லா விஷயமுமே
மட்டக்களப்புல? என்ன மெயினா மீன் பிடியா இல்லாட்டி வர்த்தகமா?
மட்டக்களப்பு மெயினா வர்த்தகம் தான் மெயின் மட்டக்களப்பு.
வர்த்தகம் தான், பிசினஸ் தான் மெயின்.
ஆனா விவசாயம் கணக்கு செய்யற பெருநில விவசாயங்கள் இங்க கூடுதல்.
என்ன பயிர் இங்க சார்?
நெல்லா நெல்.
நெல்லா?
ஓ
ஆ, பாருங்க கல்லடி பாலம். இருட்டுல வந்து பெருசா விளங்காது, இருந்தாலும் மேல இதா பழசன்னு சொன்ன நீங்க. ஆ, இதே ஔவையாரா மேல சில அது பிரிட்டிஷால கட்டினது, இப்ப இது புதுப்பிச்சு கட்டினது அரசாங்கத்தால.
மீன் பாடும் தேனாலும் சொல்லி பாடுற மீன் இந்த பாலத்துக்குள்ள இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ ஆ, இந்த பாலத்துக்கு இல்லையா? யாராவது பார்த்த நீங்களா?
ஒரு வீடியோஸ்
அது பார்க்க முடியாது, சவுண்ட் தான்.
சவுண்ட் கேக்குமா? கேக்குறதா என்ன?
சவுண்ட் அது உண்மையா?
ஓ
இப்ப எப்படி இருந்துச்சு ஆப்பிரிக்கா பயணங்கள் எல்லாம்?
அ நல்லா இருந்தேன் நான். நானும் கொஞ்சம் வித்தியாசமா செய்யணும்னு சொல்லி ட்ரை பண்ணினான்.
ம்.
சக்சஸா போனது. ஆ அங்க போன உடனே கொஞ்சம் பதட்டமா இருந்தது. ஏன்டா அவங்களோட உருவம், அவங்களோட அ இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரு இதா இருந்தது. ஆனா ஓகே. அவங்க சாதாரண மக்கள் மாரி தானே. ஓகே. ஆனா அந்த களவு பயங்கள், ரொபரி பயங்கள் இருக்கு.
ஓகே.
நைரோபி சிட்டில. அது கொஞ்சம்
எத்தனை நாள் எவ்வளவு காலமா போய் அங்க பண்ணீங்க? அப்படியே தொடர்ந்து செஞ்சு கொண்டு இருந்த நீங்க அங்க அப்படியே சீரீஸ் மாதிரி?
ஒரு இருபது நாளுண்டு தான் பிளான் பண்ணிட்டு போனான்.
ஆ,
இருபது நாளுன்னு பிளான் பண்ணிட்டு போய் ஒரு மூன்று மாசம் ஆயிடுச்சு.
மூணு மாசம். மூணு மாசமா அங்க சப்போர்ட் பண்ணிட்டேன்.
ட்ரிப்
எங்கட உறவுகள் இருந்தது அங்க இல்லாட்டி?
ஓ! கிண பேர் இருந்தவ. தமிழ்நாட்டுல கொஞ்சம் அண்ணாமார் இருந்தவ. அவைங்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
நைரோபியில இருந்துட்டு இந்தியாவில் வரைக்கும் நைவாஷான்ற ஒரு ஊர் இருக்கு.
ஓகே.
அது ஃபார்மிங் செய்யணும். அங்கே ஃபார்மிங் செஞ்சுட்டு அன்றைக்கே ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு அது அடுத்த நாள் மார்னிங் யூரோப்பில் கடைகளில் இருக்கும். ஸோ இந்த ப்ரோக்கோலி அப்படியான விஷயங்கள் எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி, ஸோ அந்த அண்ணாக்கள் ஃபார்ம் செய்யணும் நூற்றி இருபது ஏக்கர்ஸில்.
ஆ.
அப்போ அவைண்ட வீட்டில் எனக்கு ஸ்டே பண்ண அலோவ் பண்ணாங்க. ஸோ அவையும் பேச்சுலர்ஸ் தான். ஸோ அப்போ அதை ஹப்பாக சூஸ் பண்ணி எல்லா இடத்தையும் போய் வரக்கூடிய மாதிரி இருந்தது.
எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு கிடைச்சது இப்படி போய் செய்யணும்னு? கூடுதலாக நாக்கள் எங்கட ஆக்கள் வந்து வெளியூருக்கு போகிற விட எங்கள் ஊர்லயே எல்லாத்தையும் கூடுதலாக செஞ்சு கொண்டிருப்பினோம்.
எனக்கு ஓ எனக்கு ட்ராவலில் முந்திலேருந்தே பிடிக்கும்.
ஆனால் உங்களுக்கு எப்படி இந்த ம்
சின்ன வயசுல ஏ லெவல் எடுத்துட்டு எல்லாம் சும்மா ட்ராவல் பண்ணுவேன். பிறகு இந்த தமிழ் ட்ரெக்கர்னு சொல்லி இந்தியாவில் இருக்காரல்ல, ஸோ அவரோட ஃபேன், பெரிய ஃபேன்.
ஆ தமிழ் டாக்டரான ஆ
அப்போ அவர் இங்கே வந்திருந்த டைம்லாம் அவரை சந்திச்சிருக்கிறேன். அப்போ அப்படி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ராவல் பண்ணணும்னு சொல்லிட்டு
மற்ற விட வித்தியாசமா இருக்குமான்னு சொல்லி அப்போ அடுத்தது எங்கே போகிறதுக்கு பிளான் பண்ணி கொண்டிருக்கீங்க?
இந்த சென்ட்ரல் ஏசியா போகலாம்.
Central Asia. Okay.
அடுத்தது வேனையும் வந்துட்டு இந்த இந்த வேன் லைஃப் இந்தியாவிலையும் செய்கிற மாதிரி யோசிச்சு வச்சிருக்கோம்.
ஆ சொன்னார் அலஸ்டின் ப்ரோ சொன்னார் அதை பற்றி.
சென்ட்ரல் ஏசியா கொஞ்சம் நல்லா இருக்கும், கன நாள் ஆசை.
ம்
இந்த உஸ்பெகிஸ்தான், தஜிகிஸ்தான், கிர்கிஸ்தான் எல்லாமே தான் தானு முடியும். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் அந்த அந்த சைடு.
யா அந்த சைடுகளில் பாகிஸ்தான்ல இருந்து தொடங்குறது நிறைய பேர் செஞ்சது அங்கே போய்.
ஓ
கூடுதலாக வந்து கசகஸ்தான்ல வந்து நல்ல ஒரு இது இருக்குது, கண்டென்ட்கள் இருக்கு.
ஓ குதிரை இறைச்சி எல்லாம் சாப்பிடலாம். அவங்களோட க இல்லை போகல, அது போகணும்னு ஆசை.
மங்கோலியாவுக்கு போனீங்களா? மங்கோலியாவுக்கு போயில? ஆ ஓகே.
மங்கோலியால இருந்து இப்போ வியட்நாம்லேருந்து சைனாக்கு பஸ் இருக்கு.
ம்
சைனா போயிட்டு சைனாவிலேருந்து மங்கோலியா, மங்கோலியாலேருந்து ரஷ்யா போய் அப்படி கசகஸ்தான், உஸ்பெகிஸ்தான் வரலாம்.
ஓகே. சில பேர் வந்து அந்த ட்ராவலிங் அந்த யாராவது ரோட்லயே அப்படியே போய் போய் ஆக்கள் ஏறி ஏறி எல்லாம் போறது எல்லாம் இருக்குது.
ஹிச் ஹைக் பண்ணுறேன் நான் செஞ்சிருக்கிறேன், ஆப்பிரிக்காவில் செஞ்சிருக்கேன், நல்லா இருக்கு.
ஆ செஞ்சிருக்கிறீங்களா? அது கொஞ்சம் பயம் என்ன ஆக்களுக்கு என்ன எந்த
பயமா ஓகே இருக்கு. சில
ஹிச் ஹைக்கிங்னு சொல்கிறது இப்போ அது எப்படி சொல்கிற, பொதுவாக ட்ராவலர்ஸ் எல்லாருமே அதை ட்ரை பண்ணிடுவாங்க.
ஆ
இந்த வெக்கேஷன் போகிற ஆட்கள் இல்லாமல் ட்ராவல் பண்ணி ஆட்களோட புழங்கணும், இந்த லோக்கல்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணணுன்றாக்கள் அதை ட்ரை பண்ணுவாங்க.
அப்ப நீங்க சொல்லுங்களேன் Batticaloa பற்றி, உங்களோட உங்களோட வியூ பற்றி சொல்லுங்க.
பட் இன்னும் நல்லா இருக்குது. அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்றதை தாண்டி அந்த ஆட்களோட பழகக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ
மார்க்கெட் நல்லா இருக்குது.
ஆ மீன் வயல் பார்த்து நீங்க சொன்னீங்க அன்னைக்கு.
மற்றது இந்த மக்கள் வந்து இப்போ மற்ற இடங்களோட ஒப்படைக்க மக்கள் வந்துட்டு கொஞ்சம் வந்து கதைச்சு அதான் அதான்
அன்பு கூட அந்த அவையோட பாசம், அந்த அவையோட பேசுற மொழி எல்லாம் வித்தியாசமான ஆக்சென்ட் வந்து.
அதான் அதான் இப்போ மற்ற இடங்கள்ல பார்த்துட்டு சும்மா ஹாய் சொல்லிட்டு போயிடணும். இங்கே வந்துட்டு நின்று ரங்கி தேடி வந்து பார்க்கறது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
அப்போ சொன்னா அலசி நம்ம விருந்தோம்பல் அதுகள் எல்லாம் நல்ல இது.
ஆ அதான் சாப்பாடு நல்லா இருக்கு.
அந்த கொஞ்சி கொஞ்சி கதைக்கிற மாதிரி இல்லை மட்டக்களப்பு ஆக்கள் கதைக்கும் போது அப்படி.
நல்லா காய்ப்பு. நம்ம இப்போ சில இடங்களில் யோசிப்போம், ஏன் இவரோட காய்க்கணும், எது காய்க்கணும், இது அப்படி இல்லை.
ஆ அதான்
கதைக்க நல்ல ஃப்ரீயாக காய்க்கணும்.
ஓகே. அப்ப அடுத்தது என்ன யூடியூப்போட அடுத்த கட்டம் எங்க என்ன செய்ய போறீங்க?
இது க
இப்படியே யூடியூப் செய்ய போறீங்களா இல்லாட்டி?
லைஃப் லாங் யூடியூப் செய்யணும்னு ஆசை. பட் யூடியூப்பை மட்டும் டிபெண்ட் பண்ண இயலாது. ஸோ இப்போ கொஞ்சம் ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்துருக்கணும். ஏதாவது பிஸ்னஸ் ஐடியா அப்படி இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது பார்ப்போம். பட் லைஃப் லாங் யூடியூப் செய்வேன்.
ம்
பட் அதை மட்டுமே டிபெண்ட் பண்ணி இருக்கலாம்.
Okay, thank you bro. கிடைச்ச சின்ன நேரத்துல வந்து நம்மளுடைய அலஸ்டின் ப்ரோவோட வந்து டின்னர், நம்முடைய நண்பர்கள் எல்லாம் இருக்கணும். லியா கேஃபேன்னு இது பேரா?
இல்லையா?
ஓ
ஓகே. இங்க என்ன ஃபேமஸான இடமா?
நான் எங்களுக்கு புதுசா அந்த அந்த வந்த படின்னு சொன்னார், ஓகேண்டார்.
நமக்கே தெரியும்.
ஆ ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அப்போ ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்ன இங்கத்த உணவுகள் இருக்கா இல்லாட்டி?
தெரியும், நமக்கே தெரியாது. இன்றைக்கு தான்
இங்க பாருங்க, இங்க வந்து முதலாவது சாப்பாடு காட்டுற வீடியோ இதுதான். இங்க கொத்து, இது நூடுல்ஸ்.
நூடுல்ஸ்.
என்ன நூடுல்ஸ்னா
இது sick mix noodles.
Mix noodles.
ஆ, அதுவும் சிக்கன் கொத்து தான்.
Okay, அங்கால வந்து சிக்கன் கொத்து, அடுத்து இங்கால வந்து பர்கர்ஸ்கள்.
இங்கே பர்கர், இது சப்மரீன்.
ம் ஓகே, நல்லா இருக்கா பர்கர் ப்ரோ? மக்கள் வந்து இப்ப பார்த்துட்டு ஆர்வமா வேற போயினோம், எங்களுக்கும் வாங்க தாங்க வேணாம்னு சொல்லி.
என்ன
அப்ப நீங்க கொடுப்பீங்களா கூட வேணாம் ரெண்டு?
எங்கட ராசாத்தி கட்டாயம் இது உங்களுக்காண்டி. இப்ப நாங்க இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுக்கிற மாதிரி நீங்களும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பயணம் முடிந்து யாழ்ப்பாணத்துல ராசாத்தி நிற்கும், அதுக்கான எல்லாரும் வந்து பயன்படுத்தக்கூடிய மாதிரி நாங்கள் தருவோம். பாதுகாப்பா நாங்கள் இந்த ட்ரிப் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் உருப்படியா நேர ஒரு சேதம் இல்லாம திரும்பினோம்னா இந்த ராசாத்தி உங்களோட பாவனைக்கு இருக்கு. அது கட்டாயமே நான் இப்பவே வந்து ஒரு
ஓகே, நம்மள வந்து டுக் டுக் ரெண்டல் மாதிரி நடக்குது. இப்ப இனி இதுவும் ஒரு ட்ரெண்டா போகுது.
கட்டாயம் நல்ல விஷயம். இப்படி ஒரு விஷயம் வந்தாலே நல்லது தானே. இப்ப போற இடங்கள்ல இப்ப இப்பவே வந்து அவையில் அந்த எக்ஸ்பீரியன்ஸை பெறணும்னு ஆசையா இருக்கணும்.
ம் ம்
கணக்கு பேர் வந்து இருந்து இந்த பேர் என்ன மாதிரி இருக்குது வீடியோஸ்ல நாங்கள் கொடுக்குறோம், அவையில் அதை ஃபீல் வருது. இருந்தாலுமே நேரம் வந்து பார்த்தா அவைகளுக்கு விளங்கும்.
நேரம் வந்தா வித்தியாசமானது. இப்ப நான் கூட பேருக்கு வந்து இலங்கைக்கு வந்து இப்படி சுத்தி திரியணும்னு ஆசை. இப்ப வந்து சகல வசதிகளும் இருக்குது.
அதான் ம்
அதுக்கு வந்து ஆக்கள் என்ன இப்படியான இது டெக்னாலஜியை கொண்டு வரணும் இங்க.
கட்டாயம் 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 கட்டாயம். நாங்கள் அப்படியே கட்டாயம் யாழ்ப்பாணம் வடமாகாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த டூரிசம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் டெவலப் பண்றதுக்கு நாங்களும் உத்தேசிச்சுக்கிறோம். அந்த இது முடிச்சுட்டு பார்ப்போம்.
ஓகே, அப்ப தொடர்ந்து இணைஞ்சிருப்போம். அடுத்து எங்க போவோம்?